ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளம்பூர் குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே அமர்ந்திருப்பதும், ராசிக்கு 7, 12 கூடிய செவ்வாய் 4இல் இருப்பதும், 3இல் சூரியன் இருப்பதும் பரிவர்த்தனை பெறுகிறது. 4 குடையவனும் 3 குடையவனும். அப்புறம் 4 குடையும் 3 குடையும் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுடைய அமைப்புக்கு ராசிக்கு 4 குடையும் 3 குடையும் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுடைய அமைப்புக்கு இடம் பொருள் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அதே இது உத்தியோகத்தில் இருப்பவருக்கும் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். சனி வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்தில் இருப்பது இரும்பு உருக்கு சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு அல்லது பூமியால் விளையக்கூடிய பொருட்களால் லாபங்கள் ஏற்படும். சுய தொழில் பண்ணுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ணும். அதே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பகவான் வந்து 10இல் ஆட்சி பெற்றிருப்பது திக்பலம் பெறுவதும் உங்களுக்கு நல்ல வெகு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் சுயதொழில் புரிவதற்கும் நல்ல லாபங்களை ஏற்படுத்தும். இந்த ராசிக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்கள் ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய பாக்கியங்களையும் அதுக்கு வீடு தேடி வரன்கள் வரும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். இந்த ராசிக்கு 2 கூடிய புதன் வந்து 3இல் அமர்ந்திருப்பதும் வெகு சிறப்பான முன்னேற்றம்தான். அதே இது சற்று 15 தேதிக்கு மேல் 4ஆம் இடத்தில் வருவதும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஆடை ஆபரணங்கள், பொன்கொள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதேமாதிரி வேலை உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய இதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து 2, 7 7 செவ்வாய் வந்து உங்களுக்கு 5இல் இருப்பது மனைவி வழியில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதாவது ஆண்களாக இருந்தால் மனைவியால் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பெண்களாக இருந்தால் கணவனால் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, அவங்க சொந்த உறவுகளையும் சரி, சில மாற்றங்களை முன்னேற்றங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே இது செவ்வாய் வந்து கேதோட சம்மந்தப்படுறது உடன் பிறந்த சகோதர வழிகளிலையும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பொருளாதார ரீதியாக பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டாக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நல்ல ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவதும், சனிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுருக்குமரன். நன்றி, வணக்கம்.